இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இப்போ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில ஜெயிச்சது மட்டும் இல்லாம கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை அவளே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சாரா. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இப்போ கூட மனம் தளர விடவே இல்லை. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெண்பா இருந்துட்டு எல்லா உண்மையுமே, அதாவது ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேடு கெட்டவ அப்படின்றதுல இருந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெளிவா விளக்கி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க கிட்ட விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவே வந்து காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் பேசிட்டு இருந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து காட்ட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பயங்கர அதிர்ச்சியோட இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு அடிச்சு விரட்ட போறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி சொல்றது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததா அந்த ஒரு டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம், அதுக்கான லே அவுட்லேருந்து எல்லா பிளானுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைலில் தான் இருக்குது. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காரியம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பமாக போகுது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலை வருது. ஆனால் ராஜேஸ்வரி இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குடைச்சல் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் விஜய் இது எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட், இதை போய் பாடுறான்னா அந்த சின்ன விஷயத்தை பார்த்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெண்பா இருந்துட்டு சின்ன விஷயமா, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெண்பா இருந்துட்டு அந்த ராஜேஸ்வரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட ஆரம்பிச்சாங்க. வெண்பா என்னாச்சு, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அத்தை கிட்ட இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி விஜய் கேட்கும்போது, என்னப்பா நீ என்னடாடா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இவ்வளோ முட்டாள்தனமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது ராஜேஸ்வரி அத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இல்லாத டைம்ல என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வீடியோ எல்லாத்தையுமே எடுத்து காட்ட ஆரம்பிச்சாங்க. அதாவது உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இல்லாத டைம்ல என்ன எவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்கன்னு தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான். ஏன்னா நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா இங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி ஓடிட்டு இருக்காரு. ஆனா இந்த இடத்துல வெண்பாவே வந்து பார்த்தீங்கன்னா கொடுமை பண்றதுக்காக இவங்க வந்திருக்காங்க அப்படின்னும் போது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருந்துட்டு இப்போ எல்லா உண்மையுமே விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் விஜய் இருந்துட்டு அப்படியே டேர்ன் பண்றாரு அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா பண்ண அவங்க பக்கம். ஏன்னா அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சது இல்லையா, மல்லிக்கு சாப்பாடு போடாம கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டாக ஆர்டர் பண்ணி சாப்பிடணும்னு நினைச்ச அதையும் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறைய வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சிட்டாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெண்பா சொன்னதை கேட்டு விஜய் பயங்கர கோவப்படுறாரு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியையும் ரஞ்சிதாவையும் இந்த வீட்டை விட்டு விரட்டுறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட உயிர் போல, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மல்லி ஒரு சின்ன தப்பு பண்ணா போதும், அதாவது தப்பு பண்ணலனாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணதா சொன்னா போதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின் போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சும்மா விடக்கூடாது. அதே சமயம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல அபிப்பிராயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.